வணக்கம் மக்களே, நான் உங்கள் தோழி கண்மணி பேசுகிறேன். இது நம்மளுடைய சேனல் என்ன சொல்ல போகிறாய். என்ன சொல்ல போகிறாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் குக்கிங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து இந்த அணில் சேமியா, அணில் வந்து அரிசி சேமியா தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம எப்படி செய்யலான்ற வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அணில் சேமியா வந்து ஹாஃப் கேஜி பாக்கெட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 80 ருபீஸ். நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கின ப்ரைஸ் வந்து 73 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னா, இந்த அரிசி சேமியா எப்படி நம்ம செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு வந்து அந்த அரிசி சேமியா எடுத்துகிட்டு அதில் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம ஹாட் வாட்டர் வந்து நம்ம ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல்லாக அந்த சேமியாலாம் அந்த ஹாட் வாட்டரில் நனையிற மாதிரி நான் ஃபுல்லாக கரண்டி வச்சு கலரிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருக்கேன். மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அது நல்லா கொஞ்ச நேரம் அதில் இருந்தாலே பாதி குக் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் ஃபுல்லாமே அதை தண்ணியில் படுற மாதிரி இப்போ வச்சுட்டு ஒரு பிளேட் எடுத்து நான் மூடி வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆனியனும் பச்சை மிளகாவும் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேப்பில் வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அது அழகாக அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு எல்லாமே குக்கான மாதிரியே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாதி ஆல்ரெடி குக் ஆகிட்ருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தண்ணியை வடித்து தனியாக சேமியாவை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சேமியாவை தனியாக எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து தனியாக வடித்து சேமியா தனியாக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் நம்மளுக்கு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த சேமியா வந்து குக் பண்ண ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தாளிப்புக்கு வந்து எப்போவுமே செய்கிற மாதிரி சேமியா எப்போவுமே செய்கிற மாதிரி கடுகு, உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நம்ம செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் கடாயை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் கடுகு வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு வந்து பொரிஞ்ச உடனே நம்ம வந்து உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்புலாம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகலை. ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கேன். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு அது லைட்டாக ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம ஆனியனும் அந்த கட் பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிட்ட பிறகு நல்லா வதக்கி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆனியன் நல்லா வதங்கினோன்னா நம்ம வந்து கொஞ்சமாக ஆனியனுக்கு மட்டும் சால்ட் வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக மட்டும் நான் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேமியா சேர்த்துட்டு லைட்டாக நம்மளுக்கு தேவையான அளவு அப்புறமா கொஞ்சம் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த நம்ம சேமியா வந்து எடுத்து தண்ணி வடித்தோம் இல்லையா, அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிட்டு நம்மளுக்கு நல்லா சேமியா வந்து உதிரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆனியன் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வச்சுருக்க சேமியாவை ஆட் பண்ணி நல்லா கலரி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேமியாவும் ஆனியன் பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அந்த சேமியா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா வந்து கலரி விட்டுட்டதுக்கப்புறமா நம்ம லைட்டாக உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து லைட்டாக மட்டும் சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒயிட் கலரு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரியே செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா கொஞ்சம் டர்மரிக் ஆட் பிடிக்குன்னா நீங்கள் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லோ கலர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு அணில் அரிசி சேமியா வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணி நான் சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.